யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே 21வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். யோபுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 21வது வசனம். நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர், பாழாக்குதல் வரும்போதும் பயப்படாமல் இருப்பீர். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர், பாழாக்குதல் வரும்போதும் பயப்படாமல் இருப்பீர். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு வாக்குத்தத்தத்திற்காக நான் ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த ஒரு நல்ல வார்த்தை, நாவின் சவுக்குக்கு நீர் மறைக்கப்படுவீர். ஆமென். நமக்கு ஆண்டவர் என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார் என்றால், நாவினுடைய சவுக்குக்கு ஆண்டவர் நம்மை மறைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பொதுவாக நமக்கு விரோதமானவர்கள், எதிரானவர்கள், நம்முடைய உயர்வை விரும்பாதவர்கள் நிறைய பேர் எப்பொழுது பேசலாம் என்று காத்திருப்பார்கள். இவங்களை குறித்து எப்ப பேசலாம், இவங்க நம்ம வாயில எப்ப மாட்டுவாங்க, இவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாயிலே எப்பொழுது போட்டு நாம் அசை போடுவோம், நம்முடைய பற்களுக்கு எப்பொழுது இவர்கள் இரையாவார்கள், அப்படி பரிசுத்தவான்களை நினைத்தது போல நம்மையும் நிறைய பேர் பேசுவதற்காக, வார்த்தையினாலே காயப்படுத்துவதற்காக ஆயத்தமாய் இருக்கிறார்கள். ஆனா ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்ல, இல்ல, உன்னை நாவுனுடைய சவுக்குக்கு நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் நம்புறேன், வேதத்தில் அநேக ஆசீர்வாதங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் இந்த ஆசீர்வாதம் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மிக அவசியமான ஆசீர்வாதம். நீங்கள் வேதத்திலே நீங்கள் யாக்கோபின் புஸ்தகத்திலே வாசிப்பீர்களே ஆனால் நாவை குறித்து அங்கே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நாவு நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம், அது தீயவைகளை பேசும். ஒரு சிறிய நெருப்பு ஒரு பெரிய காட்டை கொளுத்து விடுவது போல இந்த நாவும் நெருப்பு தான் அப்படின்னு சொல்லி நாவை குறித்து பல காரியங்களை வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற பல மனிதர்கள் எதனாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், மனிதருடைய நாவினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மனிதனுடைய சொற்களினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட நீங்கள் கூட அப்படி இருக்கலாம். எத்தனை நாட்கள் என்னை இப்படி பேசுவாங்க, எத்தனை நாட்கள் இவர்களுடைய வாயில நான் நின்றுட்டு இருப்பேன், எத்தனை நாட்கள் இவர்கள் வாய் பேச்சினால் என் மனதை வருத்தப்படுத்துவாங்க, எத்தனை நாள் இது தொடரும், நான் சாகிற வரைக்கும் என்னை பேசித்தான் இருப்பாங்களா? ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இல்லை, வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் நாவனுடைய சவுக்குக்கு உங்களை விடுவித்து, யாரெல்லாம் உங்களை குறித்து பேசினார்களோ, யாரெல்லாம் உங்களை வார்த்தையினாலே காயப்படுத்தினார்களோ, இனி ஒருவர் கூட உங்களை காயப்படுத்தாத அளவிற்கு ஆண்டவர் எட்டாத உயரத்திலே உங்களை கொண்டு போய் வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிற கர்த்தருக்கு கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவரையும் வார்த்தையினாலே உங்களை காயப்படுத்தினார்களா? இதுவரையிலும் வார்த்தையினாலே உங்களை அழித்தார்களா? இதுவரையிலும் வார்த்தையினாலே உங்க மனதை மிகவும் கஷ்டப்படுத்தினார்களா? ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை தர போகிறார். இனி அந்த நாவினால் உங்களை குறித்து பேச முடியாத அளவிற்கு கர்த்தர் ஒரு பெரிய உயரத்தை கர்த்தர் தரப்போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? வேதம் சொல்லுகிறது, அன்னாளை குறித்து பெனின்னாள் தன்னுடைய வாயிலே திரளாய் பேசுகிறாள். அவளை குறித்து மிகவும் குறைவாய் பேசி அவளுடைய மனதை உடைக்கிறாள். அப்போ அன்னாள் தேவனுடைய ஆலயத்திற்கு ஓடி, ஆண்டவரே, இவள் எத்தனை நாட்கள் பேசுவாள், எத்தனை நாட்கள் எனக்கு விரோதமாய் பேசுவாள், இவளுடைய வாயை நீர் அடக்க முடியாதா? இவளுக்கு முன்பாக என்னை ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாதா? என் நிந்தையை நீக்க கூடாதா அப்படின்னு தேவ ஆலயத்திலே போய் ஜெபித்தாள். அவள் ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவளுடைய நிந்தையை அவள் தலையின் மேல் எடுத்து போட்டு இனி பெனின்னாள் பேச முடியாத அளவிற்கு கர்த்தர் அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கனப்படுத்த முடியுமானால், நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நீ அன்னாளை போல இந்த இடத்துல வந்திருக்கலாம். உன்னை குறித்து பேசுவது என்றைக்கு நிற்கும் என்று நீ கலங்கி போய் வந்திருக்கலாம். ஆனா இந்த உபவாச ஜெபத்துல ஜெபத்தை கேட்கிற கர்த்தர், உங்கள் தியாகத்தை பார்க்கிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இல்லை, வெகு சீக்கிரத்திலே அந்த வாய் அடைக்கப்படுகிற அளவிற்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லும். நம்முடைய ஆண்டவர் நமக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகளை அடக்கிற கர்த்தர், நமக்கு விரோதமாய் பேசுகிற வார்த்தைகளை மூடுகிற கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்து நம்முடைய வாழ்க்கை தரத்தை ஆண்டவர் உயர்த்தி, அவர்கள் எந்த காரியத்தை குறித்து பேசுகிறார்களோ அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு நன்மையாய் மாற பண்ணி நமக்கு கிருபையை தந்து ஆண்டவருடைய வாய்களை கர்த்தர் அடைத்து போடுகிற கர்த்தர். விசுவாசிக்கிறீங்களா? சோ இன்னைக்கு இந்த சொல்லப்பட்ட இந்த வாக்குத்தத்தத்திற்காக நம்ம என்ன ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே, நாவின் சவுக்குக்கு என்னையும் என் பிள்ளைகளையும் கர்த்தர் காப்பாற்றுவீராக. உங்க ரெண்டு கையை மேல உயர்த்தி இந்த வசனம் எனக்கு நடக்கணும்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இனி வார்த்தையினாலே இங்கே யாரும் காயப்படுத்தப்பட மாட்டீர்கள். அது தகப்பனா இருக்கலாம், தாயா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே போதும், இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எஸ், வெகு சீக்கிரத்திலே அவர்கள் நிறுத்த போகிறார்கள். உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற அந்த மனிதர்கள் வெகு சீக்கிரத்திலே நிறுத்த போகிறார்கள். கர்த்தர் அதை நிறுத்த வைக்க போகிறார். ஆமேன் சொல்லுங்கள். நான் எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும். நம்முடைய ஆண்டவர் ரொம்ப நாள் மனுஷங்களை பேசுறதற்கு விட மாட்டார். ஆமேன்.
நெகேமியாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனை சுற்றி இருக்கிற சன்பல்லாத்து, தொபியா, கேஷேம் பல ஆட்கள் அவனுக்கு விரோதமாய் பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஆனா ஒரு நாள் ஆண்டவர் அலங்கத்தை முழுவதும் கட்டி முடிக்க செய்து எல்லாருடைய வாயையும் கர்த்தர் அடைத்து போட்டார். நடக்காது என்று சொன்னார்கள். நரி ஏறி போனால் இடிந்து விழும் என்று சொன்னார்கள். இவன் செய்வது வாய்க்காது என்று சொன்னார்கள். இவன் கலகம் பண்ண வருகிறான் என்று சொன்னார்கள். ஆனா ஆண்டவர் அவனுக்கு விரோதமாய் பேசின எல்லா வார்த்தைகளையும் மாற்றி போட்டு கர்த்தர் அவனை தலை நிமிர பண்ணினது உண்மையானால் நான் நம்புறேன், உங்களுக்கு விரோதமாய் சன்பல்லாத்து பேசட்டும், தொபியாய் பேசட்டும், யார் வேண்டுமென்றாலும் பேசட்டும், ஆனா அவங்க பேசுறது ஒன்றும் நடக்காது. அவங்க உங்க பிள்ளைகளை குறித்து அவர்கள் பேசுகிறது நடக்க போவதில்லை. உங்கள் வருமானத்தை குறித்து அவர்கள் பேசுகிறது நடக்க போவதில்லை. உங்கள் வேலையை குறித்து அவர்கள் பேசுகிறது நடக்க போவதில்லை. அவர்கள் சாபமான வார்த்தையை கர்த்தர் எடுத்து போட்டு அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே நெகேமியாவை கொண்டு துவங்கினதை கர்த்தர் செய்து முடிப்பாரே. ஆனால் உன்னை கொண்டும் துவங்கினதை கர்த்தரே செய்து முடிப்பார். ஆண்டவரே செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் அவர்கள் பேசுகிறதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாய் பேசுவார்கள். அவர்கள் மனதில் இருக்கிறத அப்படியே பேசுவாங்க. அவங்க நம்மளை குறித்து என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் அவங்க பேசுவாங்க. ஆனா அவங்க வார்த்தையை கேட்டு நீங்க ஏன் சோர்ந்து போகணும்? அது மனுஷனுடைய வார்த்தை தானே, அது சாதாரணமான மனுஷனுடைய வார்த்தை தானே. அவர்கள் வார்த்தை ஒன்றும் நடக்க போவதில்லை. கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு நடக்கும். ஆமென் சொல்லுங்கள்.